நம்மோட தொடர் எதிர்ப்புகளையும் மீறி SIR பணிகள் தொடங்கிடுச்சு.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டினுடைய பிரபல யூடியூபர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு 4.5 மணி நேரத்திற்கு முன்பு ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அந்த காணொலி திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்துல வெளியிடப்பட்டிருக்கிறாரு. அந்த காணொலியினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சார், அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தத்திற்கு எதிராக இவர் பேசியிருக்கிறாரு. நாம பல முறை சொல்லியிருக்கோம், இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் என்பது அவசியமானது. இங்க போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்க. மு.க. ஸ்டாலின் அவருடைய தொகுதியிலே கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சேப்பாக்கம் தொகுதியில கிட்டத்தட்ட 11,000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக அதிமுகவினர் நிறைய கம்ப்ளைண்ட்களை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்கள்ல திமுகவினரே இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய RS Bharathi அவர்கள் ஏற்கனவே மனுவை கொடுத்திருக்கிறாரு. யாரு? 2015 காலகட்டத்துல அப்போதைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த சந்தீப் சக்சேனா அவர்கிட்ட போயிட்டு RS Bharathi அவர்கள் மனு கொடுத்திருக்கிறாரு. என்னன்னு, இந்த போலி வாக்காளர்களை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் RK நகர் இடைத்தேர்தலின் போதே மு.க. ஸ்டாலின் தரப்பு அவர்கள், அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்த பிறகு அங்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அவர்களை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய மு.க. ஸ்டாலின் குரூப் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுச்சு. ஆனா இன்னைக்கு அதே குரூப் இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த முகாமை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கு. எதற்காக இவங்க நடத்தக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த போலி வாக்காளர்களை உருவாக்கி வச்சிருக்கிறது இந்த திமுக தான். இந்த திமுக அந்த போலி வாக்காளர்களை நம்பிதான் 2026 தேர்தலை களம் காண போகிறது. அப்போ தங்களுடைய அடிமடியிலே கை வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அலறாங்க. அதை மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு அழகா கட்டமைச்சு தமிழ்நாட்டுக்கே என்னமோ சிறப்பு வாக்காளர் திருத்தத்தால பேர் ஆபத்து வரப்போகிறது, தமிழ்நாடு ஆபத்துல சிக்க போகுது அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இன்றைக்கு அவர்களுடைய அந்த கொத்தடிமைகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு தமிழ்நாடு மக்களை பேராபத்து வருகிறது, மத்திய அரசு உங்களை கொல்ல போகுது, தமிழ்நாட்டே நாசகாரமா அழிக்க போகுது அப்படின்னு சொல்லி போலி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. அதனுடைய ஒரு விளைவாக இன்றைக்கு ஒரு 8 நிமிட காணொலியை, அதாவது 8.5 நிமிடமும் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அந்த காணொலியை மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில ஒரு 4 செருப்படிகள் வசமாக சிக்கி இருக்கிறது. அதை நாம இன்னைக்கு வச்சு செய்ய போறோம் மு.க. ஸ்டாலின் அவர்களை. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க,
வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம் எதிர்க்கலை. ஆனால் போதுமான கால அவகாசம் தராமல் எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில் இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியாக இருக்காது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
தேர்தல் பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த இதை கொடுத்துட்டாங்க. நாங்க சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த முகாமை நாங்கள் எதிர்ப்பவர்கள் இல்ல, நாங்கள் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் தேர்தலை பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த பாஜக அரசு இப்படி செய்கிறது, இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், இந்த குறுகிய காலத்துல எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. மு.க. ஸ்டாலின் சார், தேர்தல் வருவதற்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கு மு.க. ஸ்டாலின் சார், அதுக்குள்ள ஏன் பதறீங்க? 7 மாதத்துல எல்லாம் முடிச்சிடலாம். நீங்க சொல்றீங்கல்ல இந்த 7 மாத காலம் என்பது மிக குறுகிய காலம், இதுல எதுவுமே செய்ய முடியாதுன்னு. இதே திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி 2 நாள்ல நாங்க 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துட்டோம், 3 நாள்ல நாங்க 75 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துட்டோம், ஒரே வாரத்துல நாங்கள் 1 கோடி குடும்பங்களை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீங்கல்ல, அப்பெல்லாம் அது எப்படி உங்களால முடிஞ்சது? அப்ப உங்களால ஒரே வாரத்துல 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க முடியும். தேர்தல் ஆணையம் என்ற ஒரு மாபெரும் அரசு கட்டமைப்பால இந்த 7 மாதத்துக்குள்ள போலி வாக்காளர்களை நீக்க முடியாதா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? என்ன ஸ்டாலின் சார், பொய்ய சொன்னாலும் அது பொருந்த சொல்லணும். இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இதெல்லாம் டிஜிட்டல் யுகம் ஸ்டாலின் சார். உங்களுக்கு எவன் எழுதி கொடுத்தாலும் அவனை ஈர்த்து வச்சு நல்லா நங்கு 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 நங்குன்னு கொட்டுங்க, ஏன்டா என்ன இந்த மாதிரி கோத்து விட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது என்னன்னா,
இந்த படிவத்தில் வாக்காளரோட புகைப்படத்தை அச்சிட்டு தற்போதைய புகைப்படத்தை ஒட்டணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மாநில தேர்தல் ஆணைய அதிகாரி என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒட்டலாம்னு அரசியல் கட்சிகள் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார். இது இன்னொரு இடியாப்பு சிக்கல். ஒருவேளை ஃபோட்டோ ஒட்டலைன்னா என்ன நடக்கும்? வாக்குரிமை பறிக்கப்படுமா படாதா?
அந்த வாக்காளர் சிறப்பு திருத்த அந்த படிவம் இருக்குல்ல, அந்த படிவத்துல தற்போதைய புகைப்படத்தை ஒட்ட சொல்லி இருக்குது தேர்தல் ஆணையம். அதை நாங்க ஒட்டணுமா அப்படின்னு கேள்வி கேக்குது இந்த தத்தி. இதுக்கு நாம என்ன பதில் சொல்லலாம்? இதுக்கு என்ன அவரே விளக்கம் கொடுக்கிறாருனாக்க, இந்த புகைப்படத்தை நம்ம கண்டிப்பா ஒட்டி ஆகணும். அப்படி நாம புகைப்படத்தை ஒட்டலனாக்க நம்முடைய வாக்குரிமையே பறிபோகும் அப்படின்னு பேசியிருக்காரு. யோ, புகைப்படத்தை ஒட்ட சொன்னாக்க ஒட்டணும். நீ தானே, உன்னோட பெயர் தானே ஸ்டாலின், நீங்க ஒரு படிவத்தை தூக்கி காட்டுறீங்களா, உங்களுடைய பேர் தானே ஸ்டாலின், உங்க புகைப்படத்தை நீங்கள் ஒட்டுவதுல உங்களுக்கு என்ன தயக்கம், உங்களுக்கு என்ன பயம்? தற்போதைய புகைப்படத்தை போட சொல்றாங்க. ஏன் தற்போதைய புகைப்படத்தை போட சொல்றாங்கனாக்க, அப்பதான் போலி வாக்காளர்களை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய புகைப்படத்தை ஒட்டுவதுல என்ன பயம்? ஏன் அவர் ஒட்ட மறுக்கிறாரு? ஏன் ஒட்டுவதற்கு பயப்படுறாரு? ஏன் போலி ஓட்டு போட முடியாதுன்னு பயப்படுறாரா? அப்போ புகைப்படத்தை, தற்போதைய புகைப்படத்தை தேர்தல் ஆணையம் ஒட்டுங்கன்னு சொன்னா ஒட்டிட்டு போங்க. என்ன பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 40 ரூபா இருக்குமா? அந்த 40 ரூபா செலவு பண்ணி ஒரு போட்டோ வாங்கி ஒட்ட முடியாதா உங்களால? அப்போ போட்டோ ஒட்டலனாக்க ஐயோ நம்ம வாக்காளரே பறிபோயிடக்கூடிய ஒரு பயம் இருக்குதுன்னு அப்படின்னு நீங்க பொய் பிரச்சாரத்தை விதைக்கிறீங்கன்னா, அப்போ போலி வாக்காளர்கள் நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க, இந்த திமுக உருவாக்கி வச்சிருக்கு. அப்ப அந்த போலி வாக்காளர்களுடைய முகத்திரை கிழிஞ்சிரும், போலி வாக்காளர்கள் அம்பலப்பட்டுடுவாங்க புகைப்படம் ஒட்டினா. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு பீதியை கிளப்பி விடுறாரு. நீங்க புகைப்படத்தை ஒட்டலனா உங்களுடைய வாக்குரிமை பறிபோயிடும். ஆமா, பறிபோயிடுதான். உன்னுடைய பெயர் தான், உன்னுடைய அட்ரஸ் தான், நீ தான் உண்மையான வாக்காளர்னு கண்டுபிடிக்கணும்னா உங்களுடைய ஒரிஜினல் புகைப்படம், தற்போதைய புகைப்படம் வேணும். ஏன்னா இதற்கு முன்னாடி அந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் இதுக்கு முன்னாடி எப்பயோ நடந்தது, நடந்து 10 வருடங்களுக்கு மேல ஆகுது. இப்ப எல்லாமே மாறி இருக்கும், முக ஜாடைகள் மாறி இருக்கும். அப்ப எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அப்போ ஒரு முதல்வருக்கு ஒரு அறிவு இருக்க வேண்டாமா? இப்படி நம்ம உட்கார்ந்து பேசுறோமே, இப்படி கீழ்த்தரமா பேசுறோமே, கண்டுபிடிச்சிருவாங்களே, நம்மளை அசிங்கப்படுத்துவாங்களேன்னு ஒரு சிறிய அச்சம் அறிவு இருந்திருந்தால் அந்த எழுதி கொடுத்தோம்ட்டு அப்பயே அவர் கேள்வி கேட்டிருப்பாரு. இப்படி ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டு இருக்க மாட்டாரு. மூணாவது விஷயம் என்னன்னா,
முதல்ல நம்முடைய விவரங்களை கேட்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக முந்தைய வாக்காளர் திருத்தப்பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு. உறவினர்னா யார்? அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கையா, கணவனா, மனைவியா, பசங்களா, யார்?
எல்லாரும் தானே வாக்காளர் பட்டியல் இருப்பாங்க. இதில் ஏதாவது தெளிவு இருக்கா?
அவரே அவருக்கு வந்த ஒரு ஃபார்மை எடுத்து வச்சு இங்க பாருங்க, இங்க உறவினர்னு இருக்கு, இங்க பாருங்க, இங்க உறவினர்னு இருக்கு, உறவினர் பெயர்னு இருக்கு. ஆனா அவர் என்ன உறவினர் குறிப்பிடல, அத்தையா, மாமாவா, மருமகனா, சித்தப்பாவா, சித்தியா, என்ன முறைன்னு குறிப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்த அந்த படிவத்தையே தூக்கி காட்டுறாரு.
மூன்றாவதா மீண்டும் உறவினர் பேருன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல யார் பேரை எழுதணும்? எந்த வாக்காளர் விண்ணப்பிக்கிறாரோ அவர் பேரா அல்லது உறவினர் பேரா? சின்ன தப்பு இருந்தால் கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏற்றுக்காம வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிற ஆபத்தும் இருக்குது.
மு.க. ஸ்டாலின் சார், நீங்க வேணா வீடியோவில் ஏமாத்தலாம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்களே, நான் ஒரு படிவத்தை போடுறேன், அந்த படிவத்தை பாருங்க, அதுல தெளிவா இருக்கு, எந்த குறைபாடும் இல்லை. ஆனா மு.க. ஸ்டாலின் வந்து அந்த உறவினர் பெயர், அந்த உறவினர் பெயர் ரெண்டு இடத்துல வருது. அந்த உறவினர் பெயர் என்பதை மட்டும் இவரை வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, உறவினர் பெயர் மட்டும் இருக்கு, இதுல அப்ப எந்த உறவினர்னு குறிப்பிடல அப்படின்னு சொல்றாரு. அந்த உறவினர் பெயர் இருக்குல்ல, அதுக்கு கீழே பாருங்க ஸ்டாலின் சார், அதுக்கு கீழே என்ன கொடுத்துட்டு படிச்சு பாருங்க. குடுக்கறான்னு சொல்லிட்டு நீ மாட்டும் தூக்கி காட்டு பேசக்கூடாது. ஒண்ணு நீங்களாவது படிச்சு பார்க்கணும், அல்ல பக்கத்துல இருக்கிற படிச்சு காட்ட சொல்லி நீங்க பாசம் இருக்கணும். நான் இப்போ போடுற ஒரு போட்டோ, அதுல அந்த படிவத்தினுடைய நிரப்பப்பட்ட படிவத்தினுடைய டெமோ அது, அதுல போட்டிருக்கேன் பாருங்க, மிக தெளிவாக போட்டிருக்கு. இங்க பாருங்க, முதல்ல வந்து இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் தலைப்பு, சரிங்களா? அதுல வந்து வாக்காளரின் பெயர் விவரங்கள்லாம் மேல போட்டாங்க. பக்கத்துல வந்து QR code இருக்கு, பக்கத்துல அவங்க ஏற்கனவே இருந்த பழைய போட்டோ இருக்கு. அது மட்டும் இல்லாம பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி, தந்தை பாதுகாவலர் பெயர், தந்தையின் பாதுகாவலர் வாக்காளர் அடையாள அட்டை எண், உங்களுடைய தந்தை உங்களை இருந்தாங்கனாக்கா அவங்களுடைய அடையாள அட்டை எண்ணை அதுல பொறிக்கணும். அது மட்டும் இல்லாம தாயாரினுடைய பெயர், தாயாரினுடைய புகைப்பட அட்டை, அடையாள அட்டை இருப்பின் அந்த அடையாள அட்டை எண்ணையும் குறிப்பிடணும். துணைவரின் பெயர், உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தா அந்த துணைவரின் பெயரையும் அங்கு குறிப்பிடணும். துணைவியினுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண்ணையும் அங்க குறிப்பிடணும். அதுக்கு கீழே இருக்கிறது பாருங்க, அதுக்கு கீழே இருக்கிறத வச்சுதான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ட்விஸ்ட் பண்றாரு. ஒரு முதலமைச்சரே இப்படி பொய்யான தகவல்களை பரப்பலாமா? எவ்வளவு அசிங்கம்! இதுக்கெல்லாம் நீங்க தலை குனிஞ்சு நாண்டுகிட்டு தொங்க போகணும். இப்ப பாருங்க, அதுல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியல் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னா என்னன்னாக்க, இதுக்கு முன்னாடி ஒரு வாக்காளருடைய பேரு சொன்னோம்ல, அதாவது நம்ம குடும்ப அட்டையில இருந்தோம்னாக்க நம்ம அப்பா பேரு, அம்மா பேரு, ஒய்ஃப் பேரு, நம்ம பேரு இருக்கும். அதுல இருக்க அப்பா அம்மா யாராவது இரண்டு நபர்களுடைய அடையாளங்களை இதுல குறிப்பிடணும். அதுதான் இதற்கு அர்த்தம். அதுல வாக்காளரின் பெயர், இப்போ நான் போட்டிருக்க இந்த டெமோல பாத்தீங்கன்னாக்க இவருடைய பெயர், அதாவது இந்த வாக்காளருடைய பெயர் பாத்தீங்கன்னாக்க மூர்த்தி, சரிங்களா? அதுல இன்னொருத்தருடைய டீடைல் கொடுக்கணும். அதாவது அவங்க மனைவியின் பெயரை கொடுக்கலாம், அல்லது அவங்க கல்யாணம் ஆகலாம் அவங்க அப்பா அம்மா யார் டீட்டெயிலா கொடுக்கணும். அதாவது வாக்காளரினுடைய அந்த அடையாளங்கள், அங்க அடையாளங்கள், அவருடைய முகவரி கொடுக்கணும். அவருக்கு துணைவியா இருந்தாங்கனாக்க அவங்களுக்கு துணைவியர் அதனுடைய விவரங்களை குறிப்பிடணும், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னாக்க முந்தைய சிறப்பு தீவிர சீர்திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள், வாக்காளரின் பெயர் மூர்த்தின்னு போட்டாச்சா, கீழே அவருடைய அடையாள அட்டையை போடணும். அதுக்கு கீழே உறவு முறை, மனைவி, எந்த மனைவினா பக்கத்துல ஒரு காலம் இருக்குல்ல, அந்த காலம்ல நாம யாரை வந்து பூர்த்தி பண்ண போறோமோ அவங்களுடைய உறவு முறை தான் நாம அந்த இடத்துல போடணும். அதாவது மனைவி இருந்தாங்கனாக்க பக்கத்து காலம்ல மனைவி போட்டு அவங்களுடைய அடையாளங்கள் அவருடைய முகவரியை போட்டு, அவர் மனைவினாக்க இந்தாண்ட காலம்ல என்னுடைய மனைவின்றதான் உறவின் முறை. அப்புறம் கீழே உறவினர் பெயர், அதுதான் அருள்மேரி. இப்ப மனைவினாக்க அருள்மேரின்னு போட்டுட்டு கீழே பாத்தீங்கன்னாக்க உறவு முறை, உறவு முறையில வந்து மனைவின்னு போடணும். ஏன்னா பக்கத்து காலம்ல அவங்களுடைய டீட்டெயில் தான் நம்ம ஃபில் பண்ண போறோம். அப்ப மனைவின்னு போட்டுக்கணும். மாவட்டம் திருநெல்வேலி, மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியின் பெயர் அம்பாசமுத்திரம் அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டோமா? போட்டுக்கிட்டு அப்படியே இந்தாண்ட பாத்தீங்கன்னாக்க இந்தாண்ட காலம்ல நாம யாருடைய நம்முடைய உறவுன்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டோமோ அவங்க, ஒருவேளை அம்மா இருந்தாங்கனாக்க அந்த இடத்துல கயல்விழியோ மீனாவோ அப்படி போட்டுக்கலாம். ஒருவேளை மனைவி இருந்தாங்கனாக்க அந்த இடத்துல மஞ்சுளா, லட்சுமியோ தேவியோ ஏதேனும் ஒரு பேரை போட்டுக்கலாம். அந்த இடத்துல போட்டு அவர்களுடைய உறவினர் பெயர், அதாவது முந்தைய காலத்துல இருந்தாங்கல்ல அவங்களுக்கு வந்து இவங்க மனைவி, அப்ப இவங்களுக்கு அவங்க யாரு, அந்த உறவினர் பெயர், அவங்க கணவர் பெயர் மகேஷா இருந்தா மகேஷ்னு போட்டு கீழே பாருங்க உறவின் முறை, கணவரா இருந்தா கணவர், அண்ணனா இருந்தா அண்ணன். ஏனாக்க இவர் தனி வாக்காளர் அல்ல, இவருக்கு துணை வாக்காளர் இருக்கிறாங்க அல்லது இவங்க குடும்ப உறுப்பினரும் வாக்காளர்களாக இருக்கிறாங்க என்பதை குறிப்பிடுவதற்கு. அப்படியே கீழே போனீங்கன்னா மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண்ணு, அப்புறம் பாகம் எண்ணு, வரிசை எண்ணு, இதெல்லாம் போட்டு அந்த ஃபார்ம் வந்து முடிவடையுது. அப்போ அந்த உறவின் முறை, அந்த உறவினர் பெயர், அந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வச்சுட்டு பாத்தீங்களா உறவினர் பெயர்னு மட்டும் ரெண்டு இடத்துல வருது, ஆனா எந்த உறவினர் குறிப்பில்ல. அதுக்கு கீழே உறவின் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க என்ன முறைன்னு அதை ஏன் ஸ்டாலின் சார் வந்து பாக்கல, அதை ஏன் படிக்கல? அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு இந்த நாடகம் போடுறீங்க? எதுக்கு இந்த வெட்டி பில்டப், இந்த வீடியோ ஏதாவது போடணும்னு போடுறது? இந்த தற்கொலை, அதாவது IT wing தற்கொலை தான் இந்த வேலை பார்த்திருக்கோம். திமுக IT wing தற்கொலைகளுக்கு அறிவு இருந்தா அவன் ஏன் இந்த வேலையை பார்க்க போறான்? அவனுங்க பார்த்த லட்சணம் தான் இப்ப நாம போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து மு க ஸ்டாலின் சார் என்ன சொல்றாருனாக்க,
எதிர்க்கட்சிகளை சேர்ந்த சில அதிமேதாவிகள் இந்த SIR பணியை நடைமுறைப்படுத்துவது மாநில அரசின் பணியாளர்கள் தான், அப்புறம் ஏன் திமுக எதிர்க்கணும்னு புரிதலற்ற உண்மைக்கு புறமான விவரங்களை வச்சு பேசுகிறாங்க. ஒரு பணியாளரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிக்காக எடுத்த நொடியிலிருந்து அவர் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவாரை ஒழிய மாநில அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார்.
இந்த எதிர்கட்சிகளுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியல, அவங்க மட்டும் உளறிக்கிட்டு இருக்காங்க, எதிர்கட்சிகளுக்கு எல்லாம் முட்டா பசங்க அந்த மாதிரி நினைச்சிட்டு இவர் ஒண்ணு பேசுறாரு. என்னன்னாக்க, இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்தை செய்ய போறது வந்து மாநிலத்தினுடைய அதிகாரிகள் தானே, அவங்க எப்படிங்க மத்திய அரசு வந்து மாநிலத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளை மேனிபுலேட் பண்ண முடியும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் கேள்வி கேட்டாக்க, அதுக்கு மு க ஸ்டாலின் சூப்பரா ஒரு பதில் சொல்றாரு. அவங்க தேர்தல் ஆணையம் வேலைக்கு அவங்களை எடுத்துக்கிட்டாலே அவங்க மாநிலத்தினுடைய கட்டுப்பாட்டுல வரமாட்டாங்க, தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுல போயிடுவாங்க. தேர்தல் ஆணையத்துல கட்டுப்பாடு போயிட்டா அவன் மாநில அரசு அதிகாரியே இல்லைன்னு போயிடுவான். அவன் அப்படியே முழுக்க முழுக்க மத்திய அரசின் பணிகளுக்கே எடுத்துருவாங்களா? சொல்லுங்க பாப்போம். அவனுக்குன்னு ஒரு பேசிக் நாலேஜ் இருக்காது, அவனுக்குன்னு ஒரு பேசிக் அறிவு இருக்காது.
அப்ப அவனுக்குன்னு ஒரு தெளிவு இருக்காது. அப்படியேவா அப்படியே தேர்தல் ஆணையம் சொல்றது அப்படியே கண்ணை மூடிட்டு எல்லா வாக்காளரையும் நீக்கி விட்டுருவானுங்க. இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமா பேசக்கூடாது. இப்போ உங்க அந்த மாநில பணியாளர்களே உங்க கட்சியில ஆதரவாளர் இருப்பாங்க. ஏன்னா எல்லா அரசு துறையில காவல்துறையில இருக்கிறவங்க ஏதேனும் ஒரு கட்சியை சார்ந்து இருப்பான். இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு 10,000 பேரை நியமிக்குதுன்னு வச்சுங்களேன் இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த முகாமுக்கு, அதுல உன் கட்சிக்காரன் ஒருத்தன் கூட இருக்க மாட்டானா? அல்லது மற்ற கட்சிக்காரன் ஒருத்தன் கூட இருக்க மாட்டானா? எல்லாருமே அப்படி நடுநிலையான பொதுமக்களா தேர்ந்தெடுத்து பொறுக்கி எடுக்குமா? ஏதேனும் தவறு நகர்ந்தா அப்படியே வந்து உன் கட்சிக்காரன் அவன் போட்டு கொடுக்க மாட்டானா? அப்போ இதெல்லாம் ஒரு காரணம், இதுக்காகலாம் சிறப்பு சீர்திருத்தத்தை வந்து நாம வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மட்டமா நீங்க பேசுறீங்கன்னா நீங்க முதலமைச்சரா யாரு? தெருவுல போற வர மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லிட்டு அவர் என்னைக்கா இருந்தாலும் மாநில அரசு அதிகாரிகள் தான் தற்காலிகமாக தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது. அதற்காக தேர்தல் ஆணையத்துக்கு முழு விசுவாசியாக அவங்க மாறிட மாட்டாங்க. அப்படியே ஒருவேளை உங்களுக்கு அந்த களத்துல வேலை செய்றவங்க ஆப்போச்சா கூட உங்க கட்சிக்காரனா பாத்துட்டு சும்மா இருப்பானா? கூட தானே உங்க கட்சிக்காரன் போறான், அவனை ஆளை பார்த்து வச்சுக்க மாட்டானா? தேர்தல் ஆணையத்தினுடைய பணி முடிஞ்சோடனே அவனை போட்டு புழக்க மாட்டானா? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்க. இதை விட உச்சகட்டம் என்னன்னா, மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த காணொலியில எப்படி அந்த காணொலியில ஒரு நம்பர் கொடுக்கிறாரு. அந்த நம்பர் கொடுத்து நீங்க உங்களுக்கு ஏதேனும் உதவி வேணும்னா, இந்த சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் முகாம் இருக்குல்ல, இதுல உங்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டும் என்றால் நான் ஒரு அவசர உதவி என்ன கொடுக்குறேன், அதை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த காணொலியில் சொல்லியிருக்காரு.
எஸ்ஐஆர்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இதை எதிர்கொள்ள திமுக சார்பில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம். எஸ்ஐஆரால் பாதிக்கப்படுற அனைத்து பொதுமக்களும் நாங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய 80654 200 20 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம்.
அந்த எண்ணுக்கு நான் இப்ப கால் பண்றேன் பாருங்க. அந்த எண்ணுக்கு கால் பண்றேன், அந்த எண்ணு என்ன சொல்லுன்னு மட்டும் பாருங்களேன். இதுதான் ட்விஸ்ட். இவங்க எவ்வளவு பெரிய 420 இந்த திமுக இதுதான் ட்விஸ்ட். அதுவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே இத்தகைய போய் சொல்லியிருக்காரு. அந்த என்ன சொல்ற பாருங்க, 8065420020. இப்ப நான் கால் பண்றேன், என்ன சொல்லுன்னு மட்டும் பாருங்க.
டயல் செய்த எண் தவறானது. தயவு செய்து டயல் செய்த எண்ணை சரிபார்க்கவும்.
आपके द्वारा डायल किया गया नंबर अमान्य है। कृपया डायल किए गए नंबर की जांच कर ली। The number you have dialed is invalid. Please check the number you have dialed.
Karnataka பெங்களூர்னு வருது. அந்த ஓட்டுல என்ன அந்த ட்ரூ காலர்ல பார்த்தாக்க ஆபீஸ் சார் கீழே ஓட்டுன்னு வருது. அப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு இன்வேலிடான போலியான பொய்யான அவசர உதவி என்ன வீடியோவுல தெரிவிச்சிருக்காரு. ஒரு முதலமைச்சருக்கு இது அழகா? அப்ப இது எவ்வளவு பெரிய தற்குறித்தனம்.
அப்போ ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு சார் என்ற ஒரு சிறப்பான ஒரு முடிவு வரும்போது அதுல குறை இருந்தா சுட்டு காட்டலாம். அப்படி ஒரு திட்டம் வரும்போது அதுல உட்காந்துக்கிட்டு ஏதேனும் அரசியல் பண்ணணும், இவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஊழல் வழக்குகளை மறைக்கணுன்றதுக்காக இப்படி கேவலமான ஒரு டிராமாவை எடுத்திருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஒரு 8 நிமிஷம் வீடியோவை எடுத்து போட்டிருக்காரு. இதெல்லாம் அசிங்கமா இல்ல ஸ்டாலின் சார்? நீங்க ஒரு முதல்வர் தானே, கொஞ்சமாவது ஒரு அடிப்படை அறிவு இருந்தா என்ன இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பேசினா நம்மளை கலாய்ப்பாங்களே அப்படின்னு நீங்க பேசிடக்கூடாது. அப்போ இந்த வேலையை பார்த்து அந்த திமுகவுடைய தற்குறி ஐடிவிங்க தான் இருக்கும். அவங்களுடைய மட்டமான புத்தியால தான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் அசிங்கப்பட்டு நம்ம முன்னாடி நிற்கிறாரு. நாம இந்த கிழி கிழிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் இவங்க சாரை எதிர்க்கிற லட்சணம். அப்போ போலி வாக்காளர்கள் திமுகவிடம் இருக்கிறார்கள், அதற்கு அஞ்சி பயந்துதான் எங்க நம்முடைய குட்டு வெளிப்பட்டுடுமோ, 2026 நம்ம தோத்துடுவோமோன்னு சொல்லிட்டா இப்படி ஒரு போலி டிராமாவை தமிழ்நாட்டிற்கே பேராபத்து என்ற ஒரு பிம்பத்தை இவர்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மக்கள் இதனை ஒருபோதும் நம்பிவிடக் கூடாது. நன்றி.